திட்டங்கள் கொண்டு வந்தார்கள். உதாரணத்திற்கு புரட்சித் தலைவர் அவர்கள் முதலமைச்சராக ஆன பொழுது பட்டினிச்சாவு இருந்தது. வரலாறை புரட்டி பார்ப்பவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட நிலையில் இருந்த மக்களை எப்படி காப்பாற்றுவது, அதிகாரிகளோடு இதையெல்லாம் நம்முடைய அண்ணன் சகோதரர் பிச்சாண்டி அவர்கள் மிக சிறப்பாக அவருடைய என் மனதுக்குள் எனக்குள் மணக்கும் எம்ஜிஆர் என்கிற அந்த தலைப்பிலே மிகச்சிறப்பாக எழுதியிருக்கிறார். இவர் உடனிருந்து எழுதியது, யாரோ கற்பனை செய்ததல்ல, கேட்டதல்ல, பக்கத்திலே இருந்து அவர் திட்டங்களை தீட்டுகிற பொழுது அவர் சொன்ன கருத்துக்களை உள்வாங்கி எந்த அளவுக்கு இந்த மக்கள் மீது அக்கறையோடு பணியாற்றினார் என்பதிலே ஒரே ஒரு கருத்தை, ஒரு திட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக புரட்சித் தலைவர் அவர்களிடத்திலே சத்துணவை பற்றி எனக்கு முன்பாக சொன்னார்கள். புரட்சித் தலைவர் சத்துணவை கொண்டு வந்தார். கொண்டு வருகிற பொழுது முதியோர்களுக்கும் அதில் உணவு அந்த திட்டத்திலே அது இல்லை. நம்முடைய மரியாதைக்குரிய பிச்சாண்டி அவர்கள் ஊருக்கு வருகிறார். இங்கே இருக்கிற நம்ம பக்கத்தில் இருக்கிற பள்ளிக்கொண்டாப்பட்ட அந்த ஊருக்கு வருகிறார். அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த திட்டம் எப்படி செயல்படுத்தப்படுகிறது என்பதை பார்ப்பதற்காக சென்ற போது அங்கே இருக்கிற வயதான பெரியவர்கள் நின்று கொண்டு, குழந்தைகளுக்கு சோறு போடுகிறீர்கள், எங்களுக்கும் கொடுங்கள், முதியோர் உதவித்தொகை வாங்குகிறோமே தவிர எங்களுக்கு வீட்டில் சாப்பாடு இல்லை என்று கேட்கிற பொழுது முடியாது. சத்துணவு அமைப்பாளர் சொல்கிறார், இந்த திட்டத்திலே உங்களுக்கெல்லாம் வாய்ப்பில்லை என்று சொன்ன உடனே இதை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதல்வராக இருக்கிற தலைவர் அவரிடத்திலே நம்முடைய IAS அதிகாரியாக இருந்தவர் சொல்லுகிறார், இப்படி ஒரு காட்சியை நான் பார்த்தேன். அப்படியானால் உடனே முதியோர் உதவித்தொகை பெறுகிற பெரியவர்களுக்கும் முதியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அந்த திட்டத்திலே சோறு போடுகிற அந்த உத்தரவை உடனடியாக வழங்குங்கள் என்று சொல்லி புரட்சி தலைவர் அந்த சத்துணவிலே முதியோர் உதவித்தொகை பெறுபவர்களையும் தாய்மார்களையும் பெரியவர்களையும் சேர்க்கிறார். என்றால் அதிலே ஓட்டு போடுவதோ ஓட்டு பெறுவதோ எங்கே இருக்கிறது? இந்த சமுதாயத்தின் மீது, இந்த மக்களின் மீது இருந்த அன்பு, அவர்கள் மீது இருந்த அக்கறை. அதே போல ரேஷன் பொருள்கள் கேட்கும் போதெல்லாம் கிடைத்தால்தான் பட்டினி இருக்காது, குறைந்த விலையில் கிடைக்க வேண்டும், ரேஷன் கடை கொண்டு வந்தார். அதை போலத்தான் நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் ஒரு குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுடைய எதிர்காலம் அடுத்த தலைமுறைக்கு சிறப்பாக போக வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் நன்றாக படிக்க வேண்டும். முதலிலே கல்வி வேண்டும், பின்னால் அதற்கேற்ற வேலை வேண்டும், அதற்கு பின்னால் அவர்களுக்கு வாழ்க்கையில அத்தனையும் சொந்த காலிலே நிற்கக்கூடிய வாய்ப்பும் தகுதியும் வருகிற பொழுது அந்த குடும்பத்திலே பெண்களுடைய பங்கு மகத்தானது என்பதை உணர்ந்து உயர்கல்வியிலே பெண்களுக்கு என்ன தேவை, சுய உதவி குழுக்கள் மூலமாக அவர்களுக்கு எப்படி தொழில் செய்கிற பல்வேறு கடன்களை கொடுத்து தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி அவர்கள் உற்பத்தி செய்கிற பொருட்களை விற்பனை செய்வதற்கான வாய்ப்புகளை எல்லாம் உருவாக்கி அடுத்த தலைமுறைக்கு பொதுமக்களாக இருக்கக்கூடிய பெண்கள் குடும்ப தலைவிகளாக மாறக்கூடிய அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்தவர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இப்படி நம்முடைய தலைவர் அவர்களும் அம்மா அவர்களும் மக்களுக்கு என்ன தேவை, இன்னைக்கு அவர்களுடைய சூழ்நிலை என்ன? இதெல்லாம் யாரும் கேட்கல. எங்களுக்கு சோறு போடுங்க, எங்களுக்கு வந்து இலவச வேட்டி சேலை கொடுங்க, எங்க பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு சைக்கிள் கொடுங்க, லேப்டாப் கொடுங்க, யூனிஃபார்ம் கொடுங்க, இலவசமா புஸ்தகம் கொடுங்க, கேட்கல. இதை அத்தனையும் செய்தால்தான் இந்த சமுதாயம் உயரும், பெண்களுடைய நிலை உயரும். சமுதாய வளர்ச்சி என்பது ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுடைய கல்வியிலே இருக்கிறது என்பதை தன்னுடைய மனதிலே நிறுத்தி அந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்னைக்கு திமுக கருணாநிதி காலத்திலும் சரி, இன்னைக்கு ஸ்டாலின் முதல்வராக இருக்கிற இந்த சூழ்நிலையில் இந்த சமுதாயத்தை எப்படி அணுகுகிறார்கள்? 2000 கோடி போதைப் பொருள் விற்பனையில பணம் சம்பாதித்தவனை பக்கத்திலே வைத்துக் கொண்டு தன்னுடைய மருமகளுக்கு படம் எடுக்க பணம் கொடுத்தால் அவனை விடுதலை செய்கிறார்கள். சட்டப்படி அவன் மீது நடவடிக்கை இல்லை. கல்லூரி மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார். அதுக்கு போய் டிவியில உட்கார்ந்து RS Bharathi போன்றவன் எல்லாம் சொல்றான், 10 மணிக்கு மேல ஒரு பெண் அங்கே ஏன் போனாங்க? அவனுடைய மனைவியோ அவனுடைய மகளோ தங்கையோ இருந்தா இப்படி கேட்பானா? ஆனா கூச்சம் இல்லாமல் இரக்கம் இல்லாமல் 9 மணிக்கு மேல் அந்த மாணவிக்கு அங்கே என்ன வேலை? ஒரு தனி மனித உரிமை சுதந்திரம் என்பது வேறு. ஆனால் அதே நேரத்தில் அவர்களை துன்புறுத்துவது, பாலியல் பலாத்காரம் செய்வது என்பது வேறு. இது ரெண்டையும் ஒன்னாக்கி அவன் சொல்றான், அவனுடைய கட்சிக்காரன் என்பதால் அவனை பாதுகாக்க அங்கே என்ன வேலை? இப்படி ஒரு பெண்ணுடைய படிக்கிற பிள்ளையினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி விமர்சனம் செய்து தவறு செய்த பாலியல் பலாத்காரம் செய்த திமுக காரனை பாதுகாக்க துடிக்கிற ஒரு அரசு ஸ்டாலின் அரசு இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம யார் அந்த சார்னு ஒரு கேள்வி கேட்டோம், தமிழ்நாடே பதறிச்சு. இன்னை வரைக்கும் யாருன்னு சொல்ல, அதுக்குதான் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கிறோம். அதே மாதிரி வேங்கை வயல் 2 ஆண்டு காலம் பொறுத்திருந்து இப்போ ஒரு 3 பேரை அடையாளம் காட்டுறீங்க. இன்னைக்கு உங்களோடு இருக்கிற கூட்டணி கட்சிகளே அந்த விசாரணை அறிக்கையை ஏற்கவில்லை, சந்தேகப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் திமுக ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி. அதற்கு பின்னால் அவருடைய மகனை நிலைநிறுத்துவதற்கு, முன்னிறுத்துவதற்கு, அடுத்த தேர்தலுக்கு தயாராவதற்கு பணத்தின் மூலமாக பல்வேறு சலுகைகளை கொடுத்து தமிழகத்தில் இருக்கிற வாக்காளர்களை ஏமாற்றிவிட முடியும் என்று நம்புகிற ஸ்டாலினுக்கும் அவனது குடும்பத்திற்கும் பாடம் புகட்டுகிற வகையிலே மக்கள் எல்லாம் விழித்திருந்து அதற்கான சரியான முடிவை எடுக்க உங்களுக்கான வாய்ப்பு 26 வருகிறது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிலே ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி நம்முடைய புரட்சி தமிழர் மக்களுக்காக புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வகுத்து தந்த பாதையில் மிகச் சிறப்பாக பயணித்துக் கொண்டிருக்கிற அண்ணன் முதலமைச்சராக வந்தால் இந்த சமுதாயம் எப்படி தலைவரும் அம்மாவும் நினைத்தார்கள் அதுபோல இளைஞர்கள், பெண்கள், முதியவர்கள், விவசாயிகள், படித்தவர்கள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் எல்லோருடைய நலனையும் பாதுகாக்கிற ஒரு அரசாக அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அந்த அரசு செயல்படும் என்பதை இந்த மக்கள் நன்றாக புரிந்து கொண்டு அதற்கேற்ற வாய்ப்பை நீங்கள் எல்லாம் உருவாக்கி தர வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையோடு திருவண்ணாமலையிலே இப்பொழுது மலையை சுற்றி இருக்கிற 1535 வீடுகளை காலி செய்ய வேண்டும் என்று சொல்லி அரசு அலுவலர்கள் இப்பொழுது சர்வே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே மிக தெளிவாக அவர்களை காலி செய்ய வேண்டும் என்கின்ற நீதிமன்ற அந்த உத்தரவின் அடிப்படையில் ஒரு பக்கம் செய்து கொண்டே இன்னொரு பக்கத்திலே திமுக காரர்கள் போய் மக்களை அணுகி, நீங்கள் எல்லாம் இங்கிருந்து வெளியே போக வேண்டாம், இங்கேயே இருப்பதற்கு உங்களுக்கு நாங்கள் உத்தரவாதம் தருகிறோம், வழக்கு போடுகிறோம், நீதிமன்றத்தின் மூலமாக பாதுகாப்பு தேடுகிறோம் என்று ஒரு பொய்யை சொல்லுகிற அவர்களிடத்திலே ஒரு சிறிய விளக்கத்தை பெற இந்த பகுதி மக்களின் சார்பிலே நானும் தெரிந்து கொள்வதற்காக ஒரே ஒரு கேள்வி: நீங்க எதை செய்கிறீர்கள்? அவர்களை காலி செய்ய போகிறீர்களா அல்லது இருக்க செய்கிறீர்களா? இருக்க செய்கிறீர்கள் என்று சொன்னால் இங்கே இருக்க இதுக்கு அளவு எடுக்கிறீங்க, காட்டுக்குள்ள இது இருக்குது, யார் பட்டா வாங்கி இருக்கிறாங்க, யார் வீட்டில் தண்ணி வருது, யார் வரி கட்டி இருக்கிறார்கள் என்ற கணக்கு தேவையில்லை. அவர்கள் இங்கேயே இருக்கட்டும். அவர்கள் இங்கே இருப்பதற்கு எல்லோரும் நாங்களும் காரணமாக இருந்திருக்கிறோம், மற்றவர்களும் காரணமாக இருந்திருக்கிறார்கள். பட்டா வாங்கி கொடுத்திருக்கிறோம், மின்சார இணைப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம், குழாய் தண்ணீர் பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவர்கள் ஒரு வாழ்க்கையை தொடங்கி சுமூகமாக அவர்கள் குடும்பம் போய்கொண்டிருக்கிற போது பிள்ளைகள் படிக்கிறது, பெரியோர்கள் வெளியிலே இருக்கிறார்கள், இளைஞர்கள் வீட்டிலே இருந்து தங்கள் குடும்ப பணியை செய்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அவர்களை வெளியே போய் என்று சொன்னால் அவர்கள் உழைத்து உழைத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 5000, 10,000, 50,000, லட்சம் என்று சேர்த்து உருவாக்கி அந்த வீடுகளை விட்டு அவர்கள் எங்கே சென்று எப்படி அந்த இயல்பு வாழ்க்கைக்கு வர முடியும் என்பதற்கு ஒரு சரியான பதிலை இங்கே இருக்கிற மாவட்ட அரசு நிர்வாகமும் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் என்ற முறையிலே வேலுவும் இதற்கு ஒரு சரியான பதிலை அந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும். இல்லை என்றால் அந்த மக்களின் சார்பிலே நீங்கள் பதில் சொல்வதற்கு தேவையான அத்தனை முயற்சியும் அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களிடத்திலே உத்தரவை பெற்று நாங்கள் அதற்கான முயற்சியை மேற்கொள்ளுவோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பது அத்தனையும் பணத்தை மட்டுமே நம்பி எல்லாவற்றையும் எது செய்தாலும் பணம் கொடுத்தால் சரியாகிவிடும், தேர்தலில் வெற்றி பெற்றுவிட முடியும் என்ற அவர்களுடைய அளவு கடந்த தலைகணம், அதிகாரம், அந்த திமிருக்கு முடிவு கட்டுகிற நாள் வெகு தூரத்தில் இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்கள் வீழ்த்த முடியாத தலைவர்களாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், எந்த இழப்பும் எந்த நஷ்டமும் நிரந்தரமானதில்லை, எந்த லாபமும் நிரந்தரமானதில்லை, எந்த தோல்வியும் நிரந்தரமானதில்லை, எந்த வெற்றியும் நிரந்தரமானதில்லை. நாங்கள் உங்களை வீழ்த்துவது என்பது முடியாததல்ல. நிச்சயமாக 26 வேலுவை இந்த தொகுதியில் வீழ்த்துவோம், வெற்றி பெறுவோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை திருவண்ணாமலை என்பதை அந்த கணக்கை தொடங்குகிற தேர்தலாக 2026 தேர்தல் இருக்கும். இதை நாங்கள் சவாலாக, அரசியலாக அல்ல, மக்களின் நலன் சார்ந்து இதை சொல்லுகிறோம். இப்பொழுது 15-20 ஆண்டு காலம் திமுக இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து திருவண்ணாமலை நகரத்தில் எதை நீங்கள் உயர்த்தியிருக்கிறீர்கள்? எந்த வசதி உயர்ந்திருக்கிறது? இங்கே இருக்கிற வியாபார பெருமக்களுக்கு நீங்கள் செய்த நன்மை என்ன? அதிமுக சார்பில் நாங்கள் என்ன தவறு செய்திருக்கிறோம்? எந்த வியாபாரியாவது சொல்லட்டும், எந்த தொழில் செய்பவராக சொல்லட்டும். அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த தொந்தரவு கொடுத்தார்கள், வசூல் செய்தார்கள், எங்களுக்கு கேடு விளைவித்தார்கள், எங்கள் தொழில் செய்வதில் தொந்தரவு செய்தார்கள் சொல்ல முடியாது. நாங்கள் எல்லோருக்கும் நண்பராக உற்ற தோழர்களாக இருந்திருக்கிறோமே தவிர யாருக்கும் தொந்தரவு கொடுப்பவர்களாக எப்போதும் அதிமுக இருந்ததில்லை. அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் எப்பொழுதும் இருக்க மாட்டோம். அதை நாங்கள் இந்த நேரத்தில் தெளிவுபடுத்தி வருகிற 26இல் உங்களுக்கெல்லாம் இந்த நிரந்தர வெற்றி இல்லை என்பதை புரிய வைக்கிற எங்களுடைய தோல்வி நிரந்தரமானதில்லை, உங்கள் வெற்றியும் நிரந்தரமானதில்லை. வருகிற 26 எங்களுக்கானது. வெற்றியை உறுதியாக நாங்கள் எட்டுவோம், அதிலே உங்களை வீழ்த்துவோம் மக்களினுடைய துணையோடு என்று சொல்லி இந்த வாய்ப்பிலே உங்களை எல்லாம் சந்தித்ததில் என்னுடைய மகிழ்ச்சியை சொல்லி நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.